இன்றைக்கி நாட்டு வெண்டைக்காய், இளம் பிஞ்சு வெண்டைக்காய் ஒன்று வத்த குழம்பு சொல்லுவோம். அதுக்கு எண்ணெயை கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை ரெண்டு ஸ்பூன் வச்சு கடுகு பெருங்காயத்தை தாளிச்சுட்டு அதில் வெண்டைக்காய் நல்லா அலம்பிட்டு பூச்சி இல்லாமல் நறுக்கி போட்டுட்டு, நான் தக்காளி கொஞ்சம் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்குங்கிறதுனால ஒரு தக்காளி போட்டுட்டேன். வேணா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். நல்லா போட்டு வதக்கணும். வதக்கிட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி அது தலையில் ஊற்றிடணும். நான் மிளகா பொடி இதிலே போட்டு நல்லா பெரட்டிடுவேன். உப்பும் மிளகா பொடியும் போட்டு பெரட்டிட்டேன்னா அந்த சூட்டில் மிளகா பொடி வாசனை பச்சை வாசனை வராது. இது பண்ணிவிட்டு புளியை கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்கி ஒரு கா கட்டி வெள்ளை கட்டி இருந்தால் கடைசியில் போட்டு இறக்கணும்னா அருமையான சுவையான வெண்டைக்காய் வெத்த வெந்தய வெத்த குழம்பு அருமையாக இருக்கும். இதோ செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கா கட்டி வெள்ளை கட்டி போட்டுக்கலாம். போட்டு நல்லா சுண்டணும். சுண்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். Thank you.